நீலகிரி தொகுதி பாஜ வேட்பாளர் முருகன் அவிநாசி ஆட்டையம்பாளையம் பகுதியில் ஓட்டு கேட்டு பிரச்சாரம் செய்தார்.
பொதுமக்கள் நீங்கள்லாம் தாமரைக்கு வாக்களிக்கும் பொழுது இந்த பகுதியினுடைய முன்னேற்றம் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், இந்த பகுதியினுடைய எம்எல்ஏ சபாநாயகராக இருந்தார்கள். அவர் தொகுதி மக்களை கண்டுகொள்வதில்லை. அவருடைய மகன் தான் இன்றைக்கு அதிமுக வேட்பாளர். அதே போல திமுக எம்பி கடந்த 15 வருடங்களாக இங்கே எம்பியாக இருந்தார். ஆனால் தொகுதி பக்கம் எட்டி பார்க்கவில்லை. எங்கு சென்றாலும் கூட மக்கள் குடிதண்ணீர் பிரச்சனை, குடிதண்ணீர் பிரச்சனை என்று சொல்கிறார்கள். எங்கு போனாலும் கூட பிரதமரினுடைய ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழே நாம் வேலை செய்து கொடுத்திருக்கிறோம். ஆனால் தண்ணி எடுத்து விட வேண்டியது திமுக அரசாங்கம் தண்ணி எடுத்து விடுறதில்லை. 5 கிலோ அரிசி 1 கிலோ பருப்பு இலவசமாக கொடுக்க வேண்டும். ஆனால் பல ஊர்களில் அதுக்கு ஸ்டிக்கர் ஒட்டி, இப்போ மோடி ஐயா அவர்களுடைய திட்டத்தில் ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருக்கிறது. திமுகனாலே ஸ்டிக்கர், ஸ்டிக்கர்னாலே திமுக. முன்னாடி ஊழலும் திமுகவும், இப்போ கூடுதலாக திமுகவும் ஸ்டிக்கரும் சேர்ந்திருக்கிறார்கள்.